Hi friends, welcome to my channel. குவைத்தின் இன்றைய சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேலும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். குவைத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக எனது ஸ்க்ரீனில் உள்ளவரின் சிவில் ஐடி கண்டெடுக்கப்பட்டுள்ளது என்று பார்த்தோம். அதன் உரிமையாளர் அதனை வந்து பெற்றுக்கொண்டார் தமிழ் மக்கள் சேவை மையத்தினிடமிருந்து. அவர் தமிழ் மக்கள் சேவை மையத்தினருக்கு நன்றியையும் தெரிவித்துள்ளார். குவைத்தில் 2 தினங்களுக்கு முன்பாக 90 இந்தியர்கள் 3 மாத காலமாக வேலை இல்லாமல் சம்பள பாக்கியம் தனது நிறுவனம் தரவில்லை என்று சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் தமிழ் மக்கள் சேவை மையத்தினரை அணுகினார்கள். தமிழ் மக்கள் சேவை மையத்தினர் இந்திய தூதரகத்தில் அவர்களின் கோரிக்கையை வைத்து அவர்களுக்கு சாப்பாடு வழங்கி வந்தனர். இவர்களின் சேவை மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். குவைத்தில் இருந்து இந்தியாவுக்கு இன்று செல்லவிருந்த வந்தே பாரத் திட்டத்தின் 5 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவிற்கு மட்டும் செல்லவில்லை, மற்ற நாடுகளுக்கு செல்கிறது. மத்திய அரசு இந்தியாவுக்கு விமானம் தடையின்றி செல்ல வழி செய்ய வேண்டும் என பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று குவைத் வெளிநாடு வாழ் நலச்சங்கம் அறிவித்துள்ளனர். குவைத்தில் பொது போக்குவரத்து செயல்பட இருக்கிறது. அதனை மக்களுக்கு அறிவுறுத்தும் வகையில் KJL போக்குவரத்து நிறுவனம் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குவைத்தில் இந்தியா தமிழ்நாடு பெரம்பலூர் மாவட்டம் நல்லூர் திருஞானம் அவர்கள் 20 நாட்களுக்கு முன்பு தற்கொலை செய்து கொண்டு இறந்துவிட்டார். அவரது உடல் குவைத் தமிழ் ஓட்டுநர் சார்பாக தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் சபா அல் சலாம் பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டு இருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குவைத்தில் ஃபர்வானியா சூப்பர் மார்க்கெட்டில் நவீன இயந்திரம் கொண்டு வைரஸ் தொற்றை கண்டறிய பொருத்தப்பட்டுள்ளது. ஸ்கேனர் மூலம் உங்களது உடல் வெப்பநிலை பதிவு செய்யப்படுகின்றன. குவைத்தில் கிட்டத்தட்ட 6 மாதத்திற்கு தேவையான மாஸ்க், கிளவுஸ் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். குவைத்தில் இன்டர்நேஷனல் அருகில் ஒரு கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு தீயணைப்பு வீரர்களால் தீயை அணைத்தனர். குவைத்தில் சம்பள சான்றிதழ் இஸ்லாமில் இல்லாமல் வேலை அனுமதி பத்திரம் புதுப்பிக்க முடியும் என்று மனித வளத்துக்கான ஆணையகம் தெரிவித்துள்ளனர். சமூக விவகாரத்தின் அமைச்சர் மற்றும் பொருளாதார விவகாரத்தின் அமைச்சர் மரியம் அவர்களின் அறிவுறுத்தலால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. குவைத்தில் இதுவரை வைரஸ் காரணமாக 31 பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் மரணமடைந்திருக்கின்றனர். குவைத்தின் அமீர் மேலும் பிரதமர் இருவரும் அவர்களுக்குரிய மருத்துவ பரிசோதனையை முடித்திருக்கிறார்கள். இந்த வைரஸ் இக்கட்டான சூழ்நிலையிலும் அவர்களது கடமைகளை சரிவர செய்து இருக்கிறார்கள் என சமூக வலைத்தளத்தில் பலரது பாராட்டுகள் இவர்களுக்கு குவிந்த வண்ணம் இருக்கிறது. குவைத்தில் இரண்டாம் கட்டத்தில் இதுவரையில் பாதுகாப்பு விதிமுறைகளான மாஸ்க், கிளவுஸ், சானிடைசர் என பல விதிமுறைகளை கடைபிடிக்காத 185 கடைகளுக்கு சீல் வைத்துள்ளனர் நமது நகராட்சி துறையினர். குவைத் கடற்கரையில் 4 எகிப்தியர் குளித்துக் கொண்டிருந்த நிலையில் இருவர் கடலில் சிக்கி இறந்துவிட்டனர். குவைத்தில் வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 58,904, இறந்தவர்களின் எண்ணிக்கை 409, சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை 49,020. குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகளை பார்த்தோம். உங்கள் அனைவரின் நல்லாதரவுடன் எனது இனிய பயணத்தை தொடர அடுத்த தகவலை சந்திப்போம் என கூறி விடைபெறுவது உங்கள் Razzul Ansar. நன்றி, வணக்கம்.